என் செல்ல குழந்தையே, இன்று இரவு இந்த வராகியானவள் உன்னை காண வந்ததற்கு அதிமுக்கியமான காரணம் என் குழந்தையினுடைய மனநிலையை உணர்ந்ததுதான். என் தங்கமே, உன்னுடைய மனநிலையில் இப்பொழுது என்ன இருக்கின்றது? நீ எதை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கின்றாய்? உன் வாழ்க்கையை பற்றி என்ன நினைக்கின்றாய் என்பதையெல்லாம் உணர்ந்துதான் உன் வராகி இப்பொழுது இந்த பஞ்சமி இரவில் உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். என் குழந்தை, அம்மா என்னை சுற்றி என்னதான் நடந்தாலும் எத்தனை சந்தோஷங்கள் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் என்னுடைய மனது வேதனைப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. ஏதோ ஒரு கஷ்டம் இனம் புரியாதது போல எனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றது. என்னாலேயே இது என்ன கஷ்டம் என்று புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த அளவிற்கு மனதளவில் எப்பொழுதும் ஏதோ ஒன்று என்னை போட்டு இறுக்கிக் கொண்டே என்னுடைய உறக்கத்தையும் அல்லவா சேர்த்து கெடுத்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, இந்த இரவு உன் வராகியான என்னுடைய பஞ்சமி இரவு. இந்த தேய் பிறை பஞ்சமியில் உன் வராகி அம்மா என்னுடைய சக்தி பல மடங்கு அதிகமாக இருக்கும். காரிய சித்தியை உருவாக்கக்கூடிய இந்த வராகியானவள் இன்று என்ன காரியத்தை நீ என் முன்னால் வைத்திருந்தாலும் அந்த காரியம் உனக்கு நிச்சயமாக வெற்றி பெறும். என் தங்கமே, அதனால் இன்று நீ மனக்கவலைகளை எல்லாம் விட்டுவிட்டு நம் தாயானவளிடம் நம் பாரத்தை இறக்கி வைத்து விட்டோம் என்று சந்தோஷமாக இரு. என் தங்கமே, அம்மா நீ என்னதான் ஆறுதல் சொன்னாலும் என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று நீ நினைப்பாயானால் என் தங்கமே, உனக்கு எந்த ஒரு ஆறுதல் மன நிம்மதியை கொடுக்கும் என்று நினைக்கின்றாயோ அந்த ஆறுதலை தேடி நீ வேறு எங்குமே செல்ல வேண்டாம். உனக்குள் தான் அந்த ஆறுதல் இருக்கின்றது. நீ என்னுடைய ஆறுதலை பெற தயாராக இல்லை என்றால் உன் மனது சொல்கின்ற ஆறுதலையாவது நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன் தாயானவள் உன்னுடைய மனதுதான். நான் உன்னுடைய மனதை படித்துவிட்டுத்தான் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் என் குழந்தை மனதிற்குள் இருக்கின்ற தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இந்த வராகியானவள் இந்த இரவில் தருகின்ற வாக்கினை சரியாக பெற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக நாளைய விடியலில் என் குழந்தைக்கு மனநிலையில் பல நல்ல மாற்றங்கள் வந்துவிடும். என் தங்கமே, நாளைய விடியல் நீ வாசல் தெளிக்கும் பொழுது உன் வராகி அம்மா எனக்கான பஞ்சமி விடியல்தான். ஏனென்றால் நாளை காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை பஞ்சமி திதி இருக்கின்றது. அதன் பிறகு நம்முடைய முருகப்பெருமானுக்கு உரிய சஷ்டி திதி ஆரம்பமாகின்றது.
என் தங்கமே, நாளைய விடியலும் உனக்கு நல்ல விடியலாகத்தான் இருக்கப் போகின்றது. என் குழந்தை, நாளை விடியலில் வாசல் தெளிக்கும் பொழுது பொதுவாகவே எப்பொழுதுமே வெறும் நீரால் தெளிக்கக்கூடாது. முன்பெல்லாம் சாணம் கலந்து தெளித்தார்கள். இப்பொழுது என் பிள்ளை நீ செய்ய வேண்டிய விஷயம், உன்னிடம் எதுவுமே இல்லை என்றாலும் கூட மஞ்சள் பொடியை கலந்த நீரால் உன் வாசலை நீ தெளித்து விடு. என் தங்கமே, அதன் பிறகு கோலமிடு. நிச்சயமாக உன்னுடைய இல்லம் தெய்வ கடாட்சம் நிரம்பியதாக இருக்கும். இன்னமும் இப்படி செய்ய முடியாது என்றால் என் தங்கமே, வெறும் நீரால் தெளித்துவிட்டு அதன் பிறகு ஒரு சிறிய பாத்திரத்தில் மஞ்சளும் வேப்பிலையும் கலந்த நீரை கொஞ்சமாக வாசலில் தெளித்து விட்டாவது வந்துவிடு. தெய்வம் உன் இல்லத்திற்குள் வரப்போகின்றார்கள், அவர்களை வரவேற்க நீ காத்து கொண்டிருக்கின்றாய் என்பதை அது குறிக்கும். என் தங்கமே, மனதில் நிம்மதி இல்லை என்று சொன்ன நீ இப்பொழுது ஒரு விஷயத்தை யோசிக்க தொடங்கிவிட்டாயல்லவா? நாளை விடியலில் நம் வாசலில் நீரால் தெளிக்க வேண்டும், அதில் மஞ்சளை கலக்க வேண்டும் என்று இப்பொழுது யோசிக்கின்றாயல்லவா? இதுதான் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் மனதிற்குள் ஏற்படுகின்ற மாற்றங்கள். எப்பொழுதுமே ஒரே விஷயத்தை பற்றி சிந்தித்து கொண்டு உன்னுடைய மனநிலையில் நீ எப்பொழுதுமே தேவையில்லாத சிந்தனைகளை அதிகமாக வளர்த்து கொண்டிருப்பதை தவிர்த்து நாம் என்ன செய்யலாம், நம் வாழ்க்கையில் அடுத்தது நமக்கு தெய்வம் என்ன கொடுக்கும் என்பதை மட்டும் எதிர்நோக்கி கொண்டு உன்னுடைய முயற்சிகளை கைவிடாமல் இரு. என் தங்கமே, இந்த இரவானது உனக்கான நிம்மதியான இரவாக இருக்க வேண்டும். அமைதியான உறக்கம் உனக்கு வர வேண்டும் என்றால் என் குழந்தை, நீ ஒரு முறை அம்மா சொல்கின்ற இந்த வார்த்தையை சொல்லிப்பார். என் தங்கமே, ஓம் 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 என்கின்ற பிரணவ மந்திரத்தை என் குழந்தை நீ உன்னுடைய மனம் முழுக்க வாய் திறந்து சத்தமாக சொல்லிவிட்டு நீ உறங்கச் செல். நிச்சயமாக உனக்கு உறக்கம் வராமல் சென்று விடாது. என் தங்கமே, மனதில் என்னாலும் கஷ்டங்களை சுமந்து கொண்டிருக்கின்ற உனக்கு ஒரு நாளேனும் நல்லபடியாக உறக்கம் வந்துவிட வேண்டுமல்லவா? அதிலும் இன்று இந்த தாயானவள் உன்னுடைய இல்லத்தில் நிரம்பி நிற்கும் பொழுது நீ உறக்கம் இல்லாமல் தவிக்க கூடாது. அது உன்னுடைய அம்மாவாகிய இந்த வராகி என்னுடைய மனதையும் பாதிக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, சுற்றி இருப்பவர்கள் உன்னை அழிக்க நினைக்கலாம், உன் வாழ்க்கையை கெடுக்க என்ன வேண்டுமானாலும் முயற்சிகளை செய்யலாம். அதையெல்லாம் கண்டு நீ துவண்டு போய்விடுவாய் என்றும் உன்னுடைய முயற்சியை கைவிட்டு விடுவாய் என்றும் எத்தனை எத்தனை சூழ்ச்சிகளை வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும்.
எந்த சூழ்ச்சியிலும் நீ மாட்டிக்கொள்ளாமல் உன் மனதை தெளிவாக வைத்திரு. நீ என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போ. நான் என்னுடைய வேலையில் இருந்து ஒரு நாளும் பின் வாங்கப் போவதில்லை. நான் என்னுடைய முயற்சியை ஒரு நாளும் கைவிடுவதில்லை என்ற எண்ணத்தோடு நிற்க வேண்டும். மனிதனுக்கு ஆணவம் தேவை கிடையாது. ஆனால் இருக்க வேண்டிய இடத்தில் சில நேரம் அதுவும் உனக்கு தேவைப்படுகின்றது. இது போன்ற சூழ்ச்சிகள் நிறைந்த மனிதர்கள் மத்தியில் அது உனக்கு தேவைப்படுகின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் உனக்கு கெடுதல் நினைப்பது என்று நினைத்தாயோ அவையெல்லாம் ஒரு நாள் உனக்கு நல்லதை செய்ய உன் பின்னால் வரும். எதுவெல்லாம் உனக்கு நல்லது என்று நினைத்தாயோ அவையெல்லாம் ஒரு நாள் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கு மிக பெரிய கெடுதலை செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல நின்று கொண்டிருக்கும். அதனால் எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு ஏதோ ஒரு வகையில் ஏதாவது ஒன்றை கொடுக்கத்தான் செய்யும் என்பதை புரிந்து கொண்டு வாழ்க்கையில் என்ன வந்தாலும் அதனை தெய்வத்தின் துணை கொண்டு ஏற்றுக்கொள்ள பழகிவிடு. என் தங்கமே, நீ இப்பொழுது நினைப்பாய், அம்மா நீயும் தான் தினமும் பேசிக் கொண்டிருக்கின்றாய், நீயும் தான் தினமும் எனக்கு ஆறுதலை சொல்கின்றாய், எனக்கு ஏதேனும் மாற்றங்கள் வரும் என்று நினைத்து விடியலை நோக்கியிருந்தால் விடியலிலும் மனவேதனைகள் தான் வருகின்றது என்று சொல்கின்றாய். என் தங்கமே, விடியல் என்பது நீ எந்த எண்ணங்களோடு இந்த விடியலை எதிர்நோக்குகின்றாயோ அந்த எண்ணங்களை பொறுத்து அந்த நேரத்தில் உன் மனநிலையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். விடியலில் மனதில் சுறுசுறுப்பாகவும் இந்த விடியல் நமக்கானது என்று நினைத்து கொண்டு நீ எழும்புவாயானால் அது உனக்கு முழு சந்தோஷத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் எதற்காக விடுகின்றது, ஏன் விடுகின்றது, இன்று நாம் என்ன சாதிக்கப் போகின்றோம், எதற்காக இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று எப்பொழுதும் எதிர்மறையாக சிந்தித்து கொண்டிருப்பாயானால் அந்த விடியலும் உனக்கு கஷ்டத்தை தான் கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நான் ஏன் உன்னோடு அதிகாலையில் பேசுகின்றேன் தெரியுமா? என் பிள்ளை ஏதேனும் தவறான எண்ணத்தை மனதில் வைத்துக்கொண்டு இந்த நாளை தொடங்கிவிடக் கூடாது. என் பிள்ளைக்கு மனதில் நல்ல எண்ணங்கள் மட்டுமே இருக்க வேண்டும், நல்ல சிந்தனைகள் மட்டுமே ஓடிக்கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அம்மா பேசுகின்றேன். செய்ய நினைக்கின்ற செயலில் ஒரு சிறு தடங்கள் வந்துவிட்டது என்றால் கூட உடனே அதை தூக்கி எறியத்தான் நீ முயற்சி செய்கின்றாய். உடனே தெய்வத்தை திட்டத் தொடங்கி விடுகின்றாய். மாறாக நீ செய்த தவறு என்ன என்பதை நீ உணர மறந்து நின்று விடுகின்றாய். என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் சரி, இனி உன் வாழ்க்கை இந்த வராகி நிச்சயமாக நல்லபடியாக மாற்றிக் கொடுப்பாள் என்று இத்தனை நாள் எப்படி நம்பினாயோ அதே நம்பிக்கையோடு காத்திரு. தெய்வம் கொடுக்கவில்லை என்று சொல்லி உன்னுடைய நம்பிக்கையை கைவிட்டு விடுவாயானால் கொடுக்கின்ற நேரத்தில் அதை நீ இழந்து விட்டாய் என்பதையும் புரிந்து கொள். என் குழந்தையே, சந்தோஷமாக இன்று இரவை கடந்து வா.
இந்த பஞ்சமி இரவுக்குள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய அதிசயத்தை உன் அம்மா நான் நடத்தி காட்டுகின்றேன். நாளைய விடியலில் உனக்கான நல்ல செய்தி ஒன்று நிச்சயமாக காத்து கொண்டிருக்கும். நீ எதிர்பாராத இடத்திலிருந்து நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். என் தங்கமே, நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் தான் இருக்க வேண்டும். இன்று நடந்த கெட்ட விஷயத்தை மட்டும் நினைத்து கொண்டு நல்லதை மறந்து விட்டாய். நல்லதை நினைத்து பார், நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.